தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாடு பெயர் நீக்கம் ஏன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழ்நாடு பெயர் நீக்கம் ஏன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டுக்கு முன் வரை, அதாவது மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்படும் வரை சென்னையை தலைமையிடமாக கொண்டு சென்னை மாகாணம் இயங்கியது. மொழிவாரி மாநிலங்கள் உருவாக்கப்பட்ட பிறகு ஆந்திரா, கர்நாடகா ஆகியவை பிரிக்கப்பட்டன. கேரளாவின் சில பகுதிகள் கேரளாவில் இணைக்கப்பட்டன. தற்பொழுது இருக்கிற தமிழ்நாடு சென்னை மாகாணம் என்றே அழைக்கப்பட்டது. ஆனால் காமராஜர், பாரதியார் உள்ளிட்டோர் பலர் தமிழ்நாடு என்றே அழைத்தனர். தமிழ்நாடு என பெயர் சூட்ட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முறைப்படி தமிழ்நாடு என்று பெயர் சூட்டப்பட்டது. தெலுங்கர்களுக்கு தெலுங்கானா இருப்பது போன்று, கன்னடர்களுக்கு கர்நாடகா இருப்பது போன்று, ஒடியர்களுக்கு ஒடிசா இருப்பதை போன்று, பீகாரிகளுக்கு பீகார் இருப்பதை போன்று தமிழர்களுக்கு தமிழ்நாடு என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. ஆனால் இந்த ஆளுகின்ற மு க ஸ்டாலின் அரசாங்கம், திமுக அரசாங்கம், தமிழ் மேல் பற்று, தமிழ் வளர்க்கும் அரசு என்று கூறிக்கொள்கிற இந்த திமுக அரசாங்கம் தற்பொழுது தமிழ்நாடு என எங்கெங்கு எழுதப்பட்டுள்ளதோ அதை புறம் அழிக்க ஆரம்பித்துள்ளது. பேருந்துகளில் தமிழ்நாடு என்ற பெயரை அழிக்க ஆரம்பித்துள்ளது. தமிழ்நாடு அரசு, அதுதான் முறையான பெயர். தமிழ்நாடு மாநிலம், அதை ஆட்சி செய்வது தமிழ்நாடு அரசு. அந்த அரசாங்கத்துக்கு பெயர் தமிழ்நாடு அரசு. ஆனால் தமிழ்நாடு அரசு என்ற பெயரில் தமிழ்நாடு என்ற பெயர் அழிக்கப்பட்டு வருகிறது. ஏனென்று சொன்னால் திமுக நடத்துவது ஒரு திராவிட அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம். அந்த கட்சியோட பெயரே திராவிட முன்னேற்ற கழகம். எங்கேயும் வந்து மு க ஸ்டாலின் நான் தமிழன் சொல்ல மாட்டாப்ல, உதயநிதி வந்து நான் தமிழன் அப்படின்னு சொல்ல மாட்டாப்ல, நான் திராவிட இனத்தை சார்ந்தவன் அப்படின்னு தான் சொல்லுவாப்ல. இந்த திராவிடர்கள் அப்படின்ற போர்வையில் தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளிகள் இங்கே கோலோச்சிக்கிட்டு இருக்காங்க, ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட இருந்து ஆட்சி அதிகாரத்தை பிடுங்கணும், தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும் அப்படிங்கிற கோரிக்கை நாளுக்கு நாள் வலுத்து வருகிறது. இந்த தமிழ், தமிழ்நாடு, தமிழன் அப்படிங்கிற உணர்வை மருது மழுங்கடிக்கணும், அந்த தமிழன்கிற நினைப்பே இருக்கக்கூடாது, தமிழ்ங்கிற நினைப்பே இருக்கக்கூடாது அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் இந்த திமுக அரசாங்கம் தமிழ்நாடு என பெயர் சூட்டப்பட்டுள்ள இடங்களிலெல்லாம் தமிழ்நாடு என்று அழித்து வருகிறது. தேர்தலுக்கு முன்பாக இந்த திமுக அரசாங்கம் தமிழ்நாடு என்று எங்கெங்கு எழுதப்பட்டுள்ளதோ அங்கே புறாம் திராவிட நாடு என்று எழுதும். அதுதான் உண்மை. திராவிட நாடு, திராவிட நாடு அரசாங்கம் என்று பெயர் சூட்டும். ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் இங்கே மலையாளிகளும் இருக்காங்க, கன்னடர்களும் இருக்காங்க, தெலுங்கர்களும் இருக்காங்க. இது தமிழர்களுக்கு சொந்தமான மாநிலம் கிடையாது. அதனால் தமிழ்நாடு என பெயர் சூட்டுவது பொருத்தமற்றது அப்படின்னு சொல்லி திராவிட நாடு என பெயர் சூட்டும். அதுதான் உண்மை. திமுக அரசாங்கம் கண்டிப்பாக தேர்தலுக்கு முன்னாடி சட்டசபையில் கூட தீர்மானம் போட்டு தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்து திராவிட நாடுன்னு பெயர் மாற்றம் செஞ்சு அதை கெஜெட்டில் ஏற்றி அதை அப்ரூவல் வாங்கிடுவாங்க. அதுதான் உண்மை. திராவிட நாடு என பெயர் சூட்டுவதற்குரிய ஏற்பாடுகள் நடைபெறுகிறது. அப்படி இல்லாவிட்டால் சென்னை மாகாணம் என்று ஏற்கனவே இருந்த பெயரை திருப்பி மீண்டும் சூட்டுவார்கள். ஆக தேர்தலுக்கு முன்பாக இந்த திமுக அரசாங்கம் தமிழ்நாட்டிற்கு திராவிட நாடு அல்லது சென்னை மாகாணம் என பெயர் சூட்ட அனைத்து முயற்சிகளும் எடுப்பதாக தகவல்கள் வருகின்றன. தமிழர்கள் உஷாராக இருந்து கொள்ள வேண்டும். தமிழர்கள் தமிழ்நாடு பெயர் அளிக்கப்படுவதை எதிர்த்து தீவிர போராட்டத்தில் ஈடுபட வேண்டும். தமிழர்கள் இன உணர்வு கொள்ள வேண்டும்.